அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Gayathri, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். அழகிய பற்களுக்கும் தன்னம்பிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குங்க. பற்கள் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்போது நம்ம எல்லோரிடமும் தன்னம்பிக்கையோடு பேசுவோம், பழகுவோம், சிரிப்போம், புன்னகிப்போம். ஆனா அதே பற்கள் பிரச்சனையா இருக்கும்போது நம்மளால எல்லாருக்கிட்டையும் இயல்பா பேசுறதுல ஒரு தயக்கம் இருக்கும். பேசுறத குறைச்சுப்போம், சிரிக்கிறத குறைச்சுப்போம். சிரிப்பே வந்தா கூட சிரிப்பை அடக்கிட்டு இருப்போம். சில பேர் கைகளால வாயை மூடிப்பாங்க. பெண்கள் அவங்களோட புடவை தழைப்பால வாயை மூடிட்டு சிரிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா விழாக்களுக்கு போறதை கூட தவிர்த்துடுவாங்க. சில பேர் மாஸ்கை போட்டுட்டு சமாளிக்க முயற்சி செய்வாங்க. இது போல பல பற்கள் பிரச்சனையோட நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த ஒரு ஆசிரியைக்கு நம்ம இம்பிளாண்ட் மூலமா 5 நாட்கள்ல பிக்சடா பற்கள் கொடுத்தோம். ஒரு அழகிய புன்னகையும் அவங்களுக்கு நம்ம 5 நாட்கள்ல கொடுத்தோம். இவங்க பேரு திருமதி ஃபெமினா, வயது 49, பள்ளியில ஆசிரியரா பணிபுரியுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப வருஷமா ஈறு பிரச்சனை இருந்திருக்கு. அதனால பற்கள் எல்லாம் பலவீனம் அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால இவங்களுக்கு பேசுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் ஒரு தயக்கம் இருந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம பாடம் எடுக்கிறதுக்கும் கடினமா இருந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம CBCT x ray எடுத்து பார்த்ததுல மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருந்தது. அதனால கூடுதலா டைட்டேனியம் பார் அப்படின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கும். இவங்களுக்கு முதல் நாள் நம்ம முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டு எல்லா பற்களையும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். இரண்டாவது நாள் இவங்களுக்கு நம்ம இம்பிளாண்ட் அளவு எடுத்தோம். மூன்றாவது நாள் முக அளவு எடுத்து நான்காவது நாள் இவங்களுக்கு நம்ம செயற்கை பற்களை பொருத்திட்டோம். பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா சில நாட்கள் கழித்து ஒரு மீள் ஆய்வுக்காக நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்களோட கடிமானம் எப்படி இருக்கு, அவங்க ரெண்டு பக்கமும் எப்படி உணவை நல்லா கடிச்சு சாப்பிடுறாங்க, அவங்களோட சாப்பிடுற விதம் எப்படி இருக்கு அப்படின்றத பரிசோதனை பண்ணி பார்க்கறதுக்காக அவங்களுக்கு நம்ம ஊன் துவை அடிசல் கொடுத்து சாப்பிட செய்தோம். ஊன் துவை அடிசல்னா வேற எதுவும் இல்லைங்க, பிரியாணி தான். அது மட்டும் இல்லாம அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றதையும் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க.
பிரியாணி எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் வந்து பல்லுக்கு வந்ததுக்கு நீங்கள் எனக்கு இப்போ இந்த லஞ்சு வேறு கொடுத்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு.
ம். ம்.
எனக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ்க்காகவே முன்னால் அந்த பல்லு ரொம்ப கொஞ்சம் வெளியில் வந்துச்சு.
ம்.
பட் எனக்கு பயத்தினால வந்து நான் வந்து ரொம்ப லேட் ஆகினே இருந்தது. நான் யூடியூப் பார்த்து தான் அந்த ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சஜஷன் பண்ணேன். இருந்தாலும் லாங்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த இயர் நான் வந்து செஞ்சு முடிச்சிடணும் இதுன்றதுக்காக நான் வந்தேன். எனக்கு வந்து டாக்டர் மேம் எனக்கு வந்து நல்லா ஃபஸ்ட்டு அன்னைக்கு எனக்கு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அன்னைக்கு நான் வந்து என்ன எப்படி நடத்துவீங்கன்னு கேட்டதுக்கு எனக்கு எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அடுத்தது நான் அடுத்த நாளே வந்து கீழ் பல் எடுத்துட்டேன். அடுத்தது ஒரு 2 டேஸ் கழித்து மறுபடியும் மேலே இருக்கிறத எடுத்துட்டு இந்த ஒரு 3 டேஸ் கழித்து எனக்கு அந்த நியூவாக அந்த பல் வந்து எனக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு வந்து நல்லா பேச முடியுது, ரெண்டு பக்கமும் சாப்பிட ஈஸியாக இருக்குது. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபீல் பண்ணுறேன்.
சிகிச்சைக்கு முன்னாடி அந்த ஈறுகள் பிரச்சனை இருந்தப்போ வேற என்னென்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது மேம்?
முதல்ல வெளியில் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவேன். நான் டீச்சர்ன்றதுனால வந்து பிள்ளைங்க கிட்ட வந்து நான் பேசுறதுக்கே கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவேன்.
ம்ஹ்ம். ம்.
அதே லாக்டவுன் பீரியடாக இருந்ததுனால நான் மாஸ்க் போட்டு தான் வீட்லேயே கூட நான் கிளாஸ் எடுத்திருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அது வந்து எனக்கு ஈஸியாக இருந்தது.
ஆ.
அப்புறம் மாஸ்க்லாம் ரிமூவ் பண்ணிட்ட பிறகு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த 2 இயர்ஸ் எப்படியாவது கொஞ்சம் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
அதுக்கேற்ற மாதிரியே எனக்கு இன்னும் வந்து பல்லுனுடைய வீக்னஸ் எனக்கு தெரிஞ்சுது. அதனால சரி எப்படியாவது போகணுன்னு வந்தேன். எனக்கு வந்து இந்த டீனேஜில் வந்து இந்த சொத்த பல் எடுத்தேன் ஃபஸ்ட்டு. அது எடுத்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஃபிக்ஸ் பண்ணேன். பட் ஆனால் அது என்னாச்சு, அப்பப்போ வெளியில் வந்ததுனால நான் அதை வந்து கண்டினியூவாக எனக்கு இது பண்ணாமல் சரி ஆஃப்டர் மேரேஜ் அதை மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 2 இயர்ஸில் திரும்ப வந்துடுச்சு அந்த பல்லு. சரி இப்போ ஒரு பல்லு தானே, நான் அப்படி கொஞ்சம் லூஸாக நான் விட்டுட்டேன்.
ம்.
பட் அது வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஃபுல்லாக ஆனதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் ஒரு 5 இயர்ஸ் பிரேக்கப்க்கு அப்புறம் தான் நான் ஸ்கூலுக்கு போனேன்.
ம்.
அப்புறம் அப்போ நல்லா தான் அப்படி இருந்தது. ஆஃப்டர் இப்போ பிஃபோர் இந்த 3 இயர்ஸ் தான் எனக்கு வந்து ரொம்ப இது டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. இப்போது இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
ம்ஹ்ம்.
இந்த டீம் எல்லா டாக்டர்ஸ்க்கும் அட்மின்ல இருந்து ஈவன் எல்லாருமே எங்களை வந்து நல்லா எங்களை பார்த்துக்கிட்டாங்க. வரும்போதும் சரி, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து நாங்கள் லாங்காக இருந்து வந்தாலும் சரி எங்களுக்கு நல்லா இது பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு என்னோடய thanks full டீம்ஸுக்கும் நான் சொல்லிக்கிறேன். சாருக்காகவும் அவரும் எனக்காக இந்த பண்ண ட்ரீட்மெண்ட்டுக்காக அதனால் எல்லாருக்கும் என்னோடய thanks.
ம். மேம், இப்போ நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, எல்லா பல்லும் எடுக்கணும் அப்படிங்கிறதே ஒரு மேஜர் டிசிஷனா வந்து இருக்கு. அந்த பல் எல்லாமே வீக்கா இருக்கும். அவங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அந்த ஓகே நம்ம பல்ல எடுத்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு கட்டத்தில முடிவு பண்ணீங்க மேம்?
எனக்கு வந்து ஜான்வரி வந்து இந்த சைடில் அந்த பல்லு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஷேக்கிங்காக இருந்தது, அது விழுந்துடுச்சு.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அதுலேருந்து எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு விழுந்தது கடவா பல் தான், அந்த ரிமூவ் பண்ணும்.
ம்ஹ்ம்.
அப்போது வந்து அது எனக்கு தெரியல.
ம்ஹ்ம்.
அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு அப்புறம் என்னோடய ஏஜ் ஆக ஆக என்னுடைய இது எங்கள் பேரண்ட்டும் சொன்னாங்க, அப்பா அம்மா சொல்லுவாங்க எனக்கு, நீ முதல் போய் பாருமான்னு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சரி பார்ப்போம்மா.
ம்.
எனக்கு குட்டி பசங்களாக இருந்தால் நான் வந்து இது என்ன வந்து பார்த்துக்க முடியாமல் அவங்களுடைய கான்சன்ட்ரேட்லேயே அப்படியே போனதுனால டிலே ஆயிருக்கு.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சின்னதாக இருந்தாலுமே உடனே கொஞ்சம் கேர் பண்ணி செஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து பெயின் இல்லை.
ம்ஹ்ம்.
நானாக ரொம்ப பயந்தேன்,
ம்.
ரொம்ப எடுக்கும் போது எப்படி இருக்குமோ ஃபீலிங்கு, பெயின் இருக்குமோன்னு. ஆனால் பெயின் இல்லாமல் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம்.
Thank you ma'am.
Thank you.
இது போல சிகிச்சை தேவைப்படுற அனைவருக்குமே ஒரு விழிப்புணர்வா இருக்கணும்ன்றதுக்காக அவங்களோட புகைப்படங்களையும் பயன்படுத்த அனுமதி கொடுத்திருக்காங்க. இதை பகிர்ந்து கொண்ட ஃபெமினா அவர்களுக்கு பெஸ்ட் லேசர் மருத்துவமனை குழு சார்பாக நாங்க எங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி இவங்களுக்கு நம்ம ஒரு அழகிய புன்னகை கொடுத்தோம் அப்படின்ற காணொலியையும் நம்ம பார்க்கலாம். அடுத்ததா இவங்களுக்கான சிகிச்சை செலவு என்னன்றதை பார்க்கலாம். மொத்தம் 3 பேக்கேஜ் இருக்கு. இவங்க இத்தாலி பேக்கேஜ் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. முழுவதுமா பற்களை எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி செயற்கை பல் கொடுக்கறதுக்கு 3 லட்சம் ஆச்சு. மேல் தாடையில கூடுதலா டைட்டேனியம் பார் பொருத்துறது 40,000 செலவாச்சு. இந்த பொருத்தப்பட்ட செயற்கை பற்களை 6 மாதம் வரை பயன்படுத்தி கொள்ளலாம். 6 மாதம் கழித்து இந்த செயற்கை பிக்சட் பற்களை நம்ம நீண்ட கால பிக்சட் பற்களா மாற்றிக்கொள்ளணும். அதுல 2 வகை இருக்குங்க. ஒன்னு HIPC, அது ஒரு பல்லுக்கு 8,000 வரும். 24 பற்கள்னா 1,92,000 வரும். இன்னொன்னு கிராஃபின், அது ஒரு பல்லுக்கு 10,000 வரும். 24 பற்களுக்குன்னா 2,40,000 வருங்க. இந்த வீடியோவை பத்தின சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். மேலும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்லயோ இல்ல தொலைபேசி மூலமா உங்க சந்தேகங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.